ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க முதல்ல சேனலுக்கு வந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க பெல்ல அமைக்கீங்க லைக்ஸ் பண்ணிக்கிங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணிக்கிங்க கவிஞர் முதுகை தம்பி புதுக்கோட்டை நான் எழுதிய சொந்த பாடல் அருமையானவர்கள் இனிமையான பாடலை பயணிகளும் பேருந்து ஓட்டுநர்களும் பொதுமக்களும் நண்பர்களும் கேட்டு மயிலுங்கள் வணக்கம் எதியானதா மக்கள் நாலு பேர் கேட்டு தானடா எனக்கு மெசேஜ் அடித்தாங்க ஆளை தேடி தான் பிடிச்சாங்க மாலை என்ன மரியாதை எனக்கு தானடா அதுக்கு காரணமாக எல்லாம் இந்த மக்கள் தானடா என் பாட்டு மக்களுக்கு பொடிச்சு போச்சுடா பாராட்டு என்ன தேடி கும்பி போச்சுடா என் பாட்டு மக்களுக்கு பொடிச்சு போச்சுடா பாராட்டு என்ன தேடி கும்ஞ்சு போச்சுடா நானே எழுதிய பார்த்து தானடா மக்கள் நாலு பேர் கேட்டுத்தானடா இருந்தாக்கா சிவனாயிருப்பேனி பார்த்தா உனக்கு யமனாயிருப்பேன் பொங்கி இருந்தாக்கா கடலாயிருப்பேனா பொந்து அடிச்சாக்கா புயலாயிருப்பேன் சுத்தி விட்டாக்கா சுழலாயிருப்பேன் சொல்லி அடிச்சாக்கா கில்லியாயிருப்பேன் ஆள் பார்க்க தான்டா ஒல்லியா இருப்பேன் என் பாட்டு மக்களுக்கு பிடிச்சு போச்சுடா பாராட்டு என்ன தேடி கும்ஞ்சு போச்சுடா என் பாட்டு மக்களுக்கு பிடிச்சு போச்சுடா பாராட்டு என்னை தேடி கும்ஞ்சு போச்சுடா நானே எழுதிய பாட்டுத்தானடா மக்கள் நாலு பேரு கேட்டு தானடா மண்ணுக்கு நல்ல உரமாயிருப்பேன் நாளைக்கு வளர்ந்து வரும் மரமாயிருப்பேன் கொளுத்துற வெயிலுக்கு நிழலாயிருப்பேன் கொட்டர நான் கூடையாயிருப்பேன் வேணியில் நடந்து வந்தா விளக்காயிருப்பேன் வேணியில் ஏறி வந்தா படியாயிருப்பேன் தொட்டா வெடிக்கிற வெடியாயிருப்பேன் கோட்டையில் பறக்கிற இருப்பேன் என் பாட்டு மக்களுக்கு பொ போச்சுடா பாராட்டு என்ன தேடி கும்ஞ்சு போச்சுடா என் பாட்டு மக்களுக்கு பொடிச்சு போச்சுடா பாராட்டு என்ன தேடி கும்ஞ்சு போச்சுடா நானே எழுதிய பாட்டு தானடா மக்கள் நாலு பேரு கேட்டு தானடா எனக்கு மெசேஜ் அடிச்சாங்க ஆளை தேடி தான் பிடிச்சாங்க மாலை என்ன மரியாதை எனக்கு தான் நடா அதுக்கு காரணமே இந்த மக்கள் தான் நடா என் பாட்டு மக்களுக்கு பிடிச்சு போச்சிடா பராட்ட என்ன தேடிக்கு முஞ்சு போச்சுடா என் பாட்டு மக்களுக்கு பிடிச்சு போச்சிடா பாராட்டை என்ன தேடிக்கு முந்தி போச்சிடா நானே எழுதிய பார்த்து நடா மக்கள் நாலு வேறு கேட்டு நடா